Present here. I am very glad to part of this day. So first of all, I welcome our collector Tina ma'am and Pradhan JP. It's an honor.
Rajasthan மாநிலத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பெண் கலெக்டர் டீனா டபி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது அந்த நிகழ்ச்சிக்கு ராஜஸ்தானின் பாரம்பரிய உடையில் வந்திருந்த கிராமத்து பெண் சோனு கன்வார் கலெக்டர் டீனா டபியை வரவேற்று வரவேற்புரை வழங்கினார். சோனு கன்வார் தனது வரவேற்பு உரையை தொடங்கியவுடன் ஒரு நிமிடம் அதிர்ந்த கலெக்டர் டீனா டபியின் முகத்தில் பின்னர் ஒரு புன்னகை வந்து தொற்றிக்கொண்டது. காரணம், அந்த கிராமத்து பெண் தனது வரவேற்புரையை சரளமான ஆங்கிலத்தில் வழங்கினார்.
And I am very glad to see that the women empowerment is present in the state. Being a woman, it's an honor for me to welcome Tina ma'am and JP. First, today we gathered here.
பூர்வீக கிராமத்து பெண்தானே, அவர் உள்ளூர் பாஷையில்தான் பேசப்போகிறார் என்று சாதாரணமாக நினைத்திருந்த கலெக்டர் டீனா டபிக்கு அந்த பெண் ஆங்கிலத்தில் பேசத் தொடங்கியதும் ஆச்சரியமானது. தொடர்ந்து அழகான ஆங்கிலத்தில் சரளமாக பேசிக் கொண்டிருந்த அந்த கிராமத்து பெண்ணின் வரவேற்புரையை முகத்தில் பூத்த ஒரு புன்னகையுடன் ரசித்தபடி கேட்டுக்கொண்டிருந்தார் கலெக்டர். சோனு கன்வார் பேசி முடித்ததும் அரங்கம் கரகோஷத்தால் அதிர்ந்தது.
Thank you so much.